ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க.
ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ரசனீப்யஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகதேவதாபியோ நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்குகிறேன். என்னுடைய குருநாதரையும் என்னுடைய குலதெய்வத்தையும் வணங்குகிறேன். உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, என் அன்பு சொந்தங்களே, may matha rasi palangal, அதே போல் வைகாசி மாத ராசி பலன்கள். வைகாசி மாத ராசி பலன்கள் தமிழ் மாதம் குரோதி வருடம் வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதத்தை பொறுத்தவரையில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்னு நான் ஃபஸ்ட்டு பார்த்துடுவோம். ஏன்னா எந்தெந்த ராசி கட்டத்தில் பன்னிரெண்டு ராசியில் எந்த கிரகங்கள் காலபுருஷனுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா தான், தெரிஞ்சுக்கிட்டால் தான் உங்கள் தனிப்பட்ட ராசிக்கு எப்படி இருக்கும்னு நம்ம சொல்ல முடியும், கணிக்க முடியும், ஜோதிடத்தை கணிக்க முடியும். அப்போ இது ஒரு வானியல் சாஸ்திரம். கிரக அமைப்புகளை கொண்டு நாளைக்கு நடக்க இருக்கின்ற விஷயத்தை முன்கூட்டியே சொல்லக்கூடிய ஒரு ஜோதிட ரகசியம். ஆமாம். அப்போ இந்த வைகாசி மாதம் சூரிய பகவான் ரிஷப ராசியிலே வீற்றிருக்கிறார். அதோடு மட்டுமல்லாது சுக்கிரன் அங்கே தான் இருக்கார், குரு பகவானும் அங்கே இருக்கின்றார். பாருங்க, மூன்று கிரகங்கள் சூரியன், சுக்கிரன், குரு, இயற்கை சுபர்கள் மூவரும் ரிஷப ராசியில் வீற்றிருக்கிறார்கள். அதே போல காலபுருஷனுக்கு மூணு ஆறு குடையவன் புதன் பகவான் மேஷ ராசியிலும். ஒரு மிகப்பெரிய நன்மை என்னன்னு கேட்டிங்கனாக்கா, செவ்வாயும் ராகுவும் இணைந்திருக்கிறார்கள். செவ்வாய் ராகு இணைந்திருந்தாலே அது மிகப்பெரிய போர் பதற்றம், மிகப்பெரிய ஒரு போர் பதற்றம், ஒரு சண்டை சச்சரவு, யுத்தகலம், ரணகலம். அப்போ அதிரடியான சில விஷயங்கள் தினந்தோறும் டிவியில் நியூஸ், பிரேக்கிங் நியூஸ் வந்துக்கிட்டே இருக்கும், ஏதாவது ஒரு இடத்துல, ஏதாவது ஒரு ஊர்லேருந்து. அப்போ செவ்வாய் ராகு இணைந்திருக்கிற அரசியல் அதிரடி மாற்றங்கள், அரசியல் களம் அனல் பறக்கும்.
அதே போல் பிரபஞ்சம் முழுவதுமே கூட அங்கங்கு தீ விபத்துக்கள், fire accident, road accident, train accident இதெல்லாம் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. வெயில் சுட்டெரிக்கும், செவ்வாய் ராகு தொடர்பு. அப்போது இவங்களா காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாவது வீடாக இருக்கக்கூடிய மீன ராசியிலே செவ்வாயும் ராகுவும் இணைந்திருக்கிறார்கள். உடம்புல ரத்தம் சுண்டி போயிடும், வெயில் அதிகமாக இருக்கும், காலாட்டிட்டு இருந்தால் சரிப்பட்டு வராது. கவன சிதறல்கள் ஏற்படும், கவனக்குறைவுகள் ஏற்படும். அதே போல சனியும் சந்திரனும் காலபுருஷனுக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராவது வீட்டிலே அமைந்திருக்கிறார். அப்ப சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். எதனால் லாபம்? செவ்வாய் ராகு என்ன உழைக்கிறாங்களோ அதற்கான லாபம், ப்ராஃபிட் சனி பகவான் கொடுக்க போகிறார். இதில் எதுவுமே சம்பந்தப்படாமல் கேது பகவான் கன்னிராசியிலே அமைந்திருக்கிறார். அப்போ இந்த கிரக அமைப்புகளை கொண்டு இந்த வைகாசி மாதம் எப்படி இருக்கும்? காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டில் சூரியனும் சுக்கிரனும் சூரியனும் சுக்கிரனும் சூரியனும் குருவும் இணைந்திருக்கிறார்கள். ராஜா போக வாழ்க்கை ஏற்படும். ராஜாங்கத்வாரத்திலே அனுகூலம், ராஜாங்க அனுகூலம் ஏற்படும். அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் அதிக நன்மை ஏற்படும். அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் பல வகையிலும் முன்னேற்றங்கள் ஏற்படும். அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் நல்ல அதிகாரங்கள் கைக்கு வந்து சேரும். நினைத்ததை சாதிக்கக்கூடிய வாழ்க்கை ஏற்படும். பல பண பரிமாற்றங்கள் ஏற்பட போகிறது. அதே சமயம் அரசியலிலே ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நிறைய அதிரடி மாற்றங்கள் வரப்போகுது. அப்போ சூரியன், சுக்கிரன், குரு மூன்று சுப கிரகங்களும் ஒன்றிணைந்திருக்கிறார்கள். அப்ப இந்த கிரக அமைப்புகளை கொண்டு உங்களுடைய ராசிக்கு இந்த வைகாசி மாதம் என்ன பலன் சொல்கிறது என்பதை பார்ப்போம், வாருங்கள். அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களே, அடுத்த ஒரு வருட காலம் உங்களுக்கு அற்புதமான கால நேரமாக அமையப்போகுது. ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு குதூகலமான கோலாகலமான சந்தோஷமான கால நேரமாக அமையப்போகுது. ஆமாம் சாமி, உங்களுக்கு இதே வேலையாக போச்சு, இதே வேலையாக போச்சு சாமி. உங்களுக்கு மீனராசிக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னே நீங்கள் சொல்லிக்கிட்டீங்க. நாங்கள் படுற கஷ்டம் எங்களுக்கு தான் சாமி தெரியும். எவ்வளோ கஷ்டப்படுறோம் தெரியுமா நாங்கள்? உங்கள் கஷ்டத்துக்கு நீங்கள் தான் காரணம், மற்றவங்க பொறுப்பெடுத்துக்கவே முடியாது. சாமி உங்களுக்கு எடுத்து சொல்லுவார், சாமி உங்களுக்கு நிறைய வாய்ப்புகளை கொடுப்பார், எல்லாத்தையும் தட்டி விட்டுருவீங்க. எனக்கு தெரியும், இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுருவீங்க. கிரக கோளாறு தான் காரணம். ஒரு குடும்ப பெண்களாக இருப்பீங்க, வீட்டுக்கார் ரொம்ப அபரிமிதமான அன்பு கொண்டு அக்கறையாக உங்களுக்கு சொல்லுவார், வானாண்டி அதை பண்ணாதான்னு. அவரை போட்டு திட்டு திட்டுன்னு திட்ட வேண்டியது, வாயே திறக்க மாட்டான், இருந்தாலும் போயிடுவான். அப்போ கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும் ஒற்றுமை மேலோங்கும். குறிப்பாக மீனராசி என்பர்களே, அடுத்த ஒரு வருஷம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும்னு சொல்கிறேன்னா அது காரணம் என்ன? அமிர்தராகு. அமிர்தராகு, இந்த ராகு ஆனவர் விஷத்தை கக்கக்கூடியவர் அல்ல, அமிர்தத்தை கொடுக்கக்கூடியவர். அப்போ ராகு உங்க பக்கத்திலே இருக்குன்னு அர்த்தம், உங்க கூடவே இருக்குன்னு அர்த்தம். அப்போ பல பிரச்சனைகளுக்கு அந்த ராகு தான் காரணம்னு அர்த்தம். ஆனால் அந்த பிரச்சனை தான் உங்களுக்கு சந்தோஷம்னு அர்த்தம். அப்போ மீன ராசி என்பவர்களே, அடுத்த ஒரு வருட காலத்தை பொறுத்தவரையிலே ராகு யோகமாகவும், பன்னெண்டில் இருக்கக்கூடிய கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி அவரும் உங்கள் பக்கத்தில் இருக்கார். ஆனால் அவர் மறைந்த காரணத்தினாலே சனியால் உங்களுக்கு தொந்தரவு இல்லை. சனியால் உங்களுக்கு தொந்தரவு கிடையாது. பன்னெண்டில் போய் மறைஞ்சிட்டார், ஏழரை சனி நடந்துட்டு போட்டுமே, என்ன ஆக போகுது? பிருகுநந்தி நாடி கணக்கு பிரகாரம் மூணுல இருக்கக்கூடிய குரு உங்களை தொடர்பு கொள்ள போறார். மூணு ஏழு பதினொன்று ஐம்பது சதவிகித நன்மை தரும். மூணு ஏழு பதினொன்றுங்கிற தொடர்பு திசைக்கு எதிர் திசையாக அமைகிறது. ஐம்பது சதவிகிதம் சக்தி வாய்ந்ததாக பவர்ஃபுல்லாக அது இருக்கும். அப்போ குருக்கு ரிவேஸை தூக்கி போட்டீங்கன்னாக்கா இந்த சனி பகவான் வேலை செய்ய மாட்டார். குருராக அபரிமிதமான யோகம். எப்பயும் கொண்டு போய் உங்களை ஏசியில் உட்கார வச்சா அப்புறம் பகல் நேரமாக நாலு மணி நேரம் ஏசி, ராத்திரியா ஏழு மணி நேரம் ஏசி. அப்போ ஒரு வெப்பத்தில் உஷ்ணத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி ஒரு ஜில்லுன்னு போய் ஒரு ஜூஸை கொடுத்தா அப்படி ஒரு ஜில்லுன்னு ஒரு சந்தோஷமாக இருக்குமோ, பசியில் இருக்கிறவனுக்கு ஒரு ஆகாரத்தை கொடுத்தா எப்படி அவனுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குமோ, வறுமையில் இருக்கக்கூடியவனுக்கு வறுமை நீங்கினால் எப்படி ஒரு மகிழ்ச்சியாக இருக்குமோ, அதை போல அடுத்து வரக்கூடிய ஒரு வருட காலம் குரு ராகு இந்த இரண்டு கிரகங்களும் உங்களுக்கு நன்மையை செய்கின்றன. மீனராசி என்பர்களே, இப்ப நீங்க எந்த நிலையில் இருக்கிறீர்கள்? நான் ஒரு தொழில் பண்றேன் சாமி, நான் ஒரு பிஸ்னஸ் பண்றேன், நான் விவசாயியாக இருக்கேன், நான் ஒரு பிளம்பராக இருக்கேன், எலக்ட்ரீஷியனாக இருக்கேன், நான் வந்து ஒரு நெசவாளராக இருக்கேன், நான் வந்து தறி வச்சிருக்கேன் சாமி, நான் ஏஜென்ட்டாக இருக்கேன், நான் ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணுறேன், டெக்ஸ்டைல் பண்ணுறேன், கால்நடைகள் வச்சு பண்ணுறேன், கால்நடை பண்ணைகள், கோழி பண்ணைங்க, முட்டை பண்ணைங்க, அல்லது ஒரு பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்துகிறேன்.
அப்போ ஏதோ ஒரு கடைகள் வச்சு நடத்துகிறோம், ஹோட்டல்ஸ் வச்சு நடத்துகிறோம், அல்லது வேறு ஏதேனும் சிறு சிறு கம்பெனிகள் வச்சு நடத்துகிறோம், பெரிய பிஸ்னஸ் பண்ணுறோம், share market, stock market, start up business, something. அல்லது நான் ஒரு மடாதிபதியாக இருக்கேன், ஆன்மீகத்தில் ஈடுபட்டு இருக்கிறேன், ரியல் எஸ்டேட் பண்ணுறேன், பிஸ்னஸ் பண்ணுறேன், பில்டர்ஸாக இருக்கேன், கனிம வளங்கள் சார்ந்த தொழில்கள் பண்ணுறேன், டிரான்ஸ்போர்ட் தொழில் பண்ணுறேன், ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சுருக்கேன், டாக்டராக இருக்கேன், ஆடிட்டராக இருக்கேன், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறேன், வக்கீலாக இருக்கேன், டீச்சராக இருக்கேன், ப்ரொஃபஸராக இருக்கேன், எஜுகேஷன் செக்டராக இருக்கேன், அல்லது நான் ஒரு பெரிய அரசு அதிகாரியாக இருக்கிறேன், காவல்துறையில் உயர்ந்த நிலையில் இருக்கிறேன், செக்ரட்டரி, சீஃப் செக்ரட்டரி. அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், எந்த வேலை செய்பவராக இருந்தாலும், எனதருமை மீன ராசி நேயர்களே, அடுத்த ஒரு வருட காலம் உங்களுக்கு உங்களுக்கான வெற்றிக்கான காலம், உங்களுடைய வெற்றிக்கான காலம் இதோ உங்களுக்கு நல்ல நேரம் தேடி வருது. நீங்கள் போய் நிம்மதியாக படுத்து தூங்கலாம். உங்களுடைய கஷ்டங்கள் விலகியது, நிம்மதியாக சந்தோஷம் படுத்தா தூக்கமே வரல சாமி, கவலையாக இருக்கு, நேற்று நைட்டு வரும்னு சொல்லியிருப்பீங்க. இன்னைக்கு என்னன்னு தெரியல சாமி, நல்லா தூங்கிட்டேன் நான், நிம்மதியாக தூங்கணும் சாமி, எந்த டிஸ்டர்பும் இல்லை சாமி. உங்கள் பக்கத்தில் படுத்துட்டு தூங்கியிருக்க மாட்டாங்க. அதுதாங்க விஷயம். மீன ராசி அன்பர்களே, இந்த அடுத்த ஒரு வருட காலம் என்பது சந்தோஷத்தை வாரி வழங்கக்கூடிய நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது, வளர்ச்சிக்கான மாதமாக அமைகிறது. இன்னும் கூட உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கலாம். சாமி நீங்கள் மாற அள்ளி விட்டுட்டீங்க, சந்தோஷமாக இருக்கும், அப்படி இருக்கும், இப்படி இருக்கும், சூப்பராக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், நிறைய சொல்லிட்டீங்க. ஆனால் என்ன எங்களுக்கு இருக்கிற கஷ்டம் யாருக்கு சாமி தெரியும்? நான் கடன் அடைச்சிருக்கேன், அப்படி ஆகிட்டேன், இப்படி ஆகிட்டேன். ஒரு படத்தில் விவேக் சொல்வார், எப்படி இருந்தோன்னா இப்படி ஆகிட்டேன் அப்படின்னு. அந்த கதையாக உங்களுடைய நிலைமை தெரியாமல் இல்லை, எந்தெந்த ராசி என்பவர்கள் எந்தெந்த சூழ்நிலையில் இருக்கிறாங்கன்றதை ஏற்கனவே நான் ஒரு பட்டியல் கொடுத்துருக்குறேன். ஆனால் இப்போ நாம் பார்க்குற தலைப்பு என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் வரையிலும் மீனராசிக்கு எப்படி இருக்குங்கிறத ஏற்கனவே நீங்கள் தள்ள கையை சேர்ந்தவங்களாக இருக்கலாம். இப்போது தலை கையெடுத்து தலை நிமிர்ந்து வாழக்கூடியவங்களாக நீங்கள் மாற போகிறீங்க. அப்போ இது ஒரு வருஷத்திற்கான ராசி பலன்கள். அப்போ மீன ராசி அன்பர்களே, அடுத்து வரக்கூடிய காலம் பொற்காலம். இந்த ஏப்ரல் முப்பது ஒன்று பத்து நாள் பல்ல கடிச்சுன்னு இருங்க. ஒன்றாந்தேதியிலிருந்து உங்களுக்கு அற்புதமான எதிர்காலம் உங்களுக்கு காத்திருக்கு. ஒரு வருஷம் சூப்பராக இருக்க போகுது. அப்போ உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கலாம், சாமி நீங்கள் எல்லாம் கரெக்டாக சொல்கிறீங்களே, என்னை பற்றி சொல்லலையே, என் தொழிலை பற்றி சொல்லலையே, பிஸ்னஸை பற்றி சொல்லலையே, கடனை பற்றி சொல்லலையே, குடும்பத்தை பற்றி சொல்லலையே, வேலை வாய்ப்புகளை பற்றி சொல்லவில்லையே, அப்போ அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சாமி, அதை பற்றின சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்குமே ஆனால், இந்த மாதிரி உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குமே ஆனால் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள். அதற்கான சரியான விளக்கம் அளிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.